தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four. வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. ஏய், நீ இவ்வளோ அழகா இருக்க மாட்டியே, ஆனால் பயங்கரமா இருக்கே இதுல. நான் உன் கூட இவ்வளோ வருஷம் ட்ராவல் பண்றேன்னு உன்னை இவ்வளோ புடவையில பார்த்தது இல்லைன்னு பல கணவர்கள், பல காதலர்கள், பல நண்பர்கள் இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க நிறைய பெண்கள் கிட்ட. காரணம், ஜெமினியோட ஒரு A I பார்த்த வேலை தாங்க. அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமான இமேஜை கிரியேட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது நல்ல விஷயம் தான், பார்த்து சந்தோஷப்படுறவங்க நல்ல விஷயம் தான். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு ஹிடன் ஃபேஸ் இருக்குல்ல, அதை பத்தி நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கான்டென்ட்டுக்குள்ள நீங்க டிராவல் பண்ணதுக்கு முன்னாடி மூன்று பேசிக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுல மொதல் விஷயம், கூகுளோட சிஇஓ இருக்கார்ல நம்ம சுந்தர் பிச்சை அவர்கள். இவர் மட்டும் இல்லை, கூகுளோட சிஇஓ சேருக்கு யார் வந்தாலும் சரி, அவங்களோட கொள்கை ஒன்றே ஒன்று தான். இந்த உலகத்தில் இருக்க மனுஷங்க எல்லாருமே ஒரு கூகுள் ப்ராடக்டையாவது யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நாம கூகுள் குரோம் யூஸ் பண்ணுறோமா? சரி ரைட்டு. அது யூஸ் பண்ணாதவங்க கூகுள் மேப்பை யூஸ் பண்ணுவாங்களா? சார் அப்படியே இல்லையா? கூகுள் சார்ந்த வேற எதனா விஷயங்கள், செல்ஃபோன் வரைக்கும் விட்டாங்க பாருங்க, இது போல் எதை வேணாலும் ஒரு ப்ராடக்டாவது யூஸ் பண்ணணும். இதுதான் கூகுளோட பெரிய கனவு ஒன்று. ரெண்டாவது விஷயம், A I model இருக்குல்ல, அது எப்படி ட்ரெயின் பண்ணுவாங்க தெரியுமா? ஆக்சுவலாக இதுவும் ட்ரெயின் பண்ணுற மாதிரி தான், நம்ம பெட்ஸை ட்ரெயின் பண்ணுற மாதிரி. டேட்டா ஃபுல்லாக அவைலபிளாக இருக்குல்ல ஆன்லைனில், அது எல்லாத்தையும் எடுத்து A I மாடலை கிரியேட் பண்ணுவாங்க. இது பத்தாதுன்னு யூசர்ஸ் இருக்குல்ல, உலகம் ஃபுல்லாக மனுஷங்க நாம இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணுறவங்க, நம்மளோட டேட்டாவை இது கேட்கும். நாம் ஓகேன்னு அலோவ் பண்ணிட்டோம், நம்மளை பற்றின டேட்டா வரைக்கும் இது எடுக்கும். இதுவும் பண்ணும். நீங்கள் ஃபோனில் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணுறப்ப அலோ அலோன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் கேட்டுகிட்டே இருக்கும் பாருங்க. நீங்களும் ஓகே ஓகே ஓகேன்னு அலோ அலோன்னு கொடுத்துட்டே இருப்பீங்க. என்ன அர்த்தம்? உங்கள் டேட்டா பேஸ் வரைக்கும் அதால் ஆக்சஸ் பண்ண முடியுற அந்த ஆப்பால். புரியுதா? இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இதே போல தான் A I மாடலை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணுவாங்க. மூணாவது விஷயம், ஆட் சஜஷன்ஸ். உங்களுக்கே நான் சொல்கிற விஷயம் கனெக்ட் ஆகும். அதாவது நீங்கள் ஒரு ஷூ வாங்கணும்னு பையன் கிட்ட பேசிட்டு இருப்பீங்க, ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருப்பீங்க. நீங்கள் பேசி முடிச்சு அது ஒரு பத்தாவது நிமிஷத்தில் செல்ஃபோன் எடுத்து நோண்டிங்கன்னா அது ஷூ ஆடாக வந்துட்டு இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? சரி, இது வேணாம். நீங்கள் ஏதாவது ஒரு ரிங் வாங்கணும் அப்படின்னு ஃபுல்லாக ஆன்லைனில் தேடுறீங்க. வேலண்டைன் டேக்கு நீங்கள் உங்களோட காதலி கொடுக்கறதுக்காக ஒன்று வாங்க போறீங்க அப்படின்ட்டு. அப்படி நீங்கள் தேடுவீங்களே, ஒன்ஸ் தேடிட்டு விட்டுருவீங்க. ஆனால் அந்த டேட்டா மறந்துடும் நினைக்கிறீங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எந்த சைட் போனாலும் ரிங்கு சார்ந்த டேட்டாவாக காமிச்சிட்டே இருக்கும், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காமிச்சிட்டே இருக்கும் உங்ககிட்ட. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். என்ன ப்ரோ ஒட்டி கேட்குறாங்களான்னு தெரியாது. நான் ஒரு வாட்டி போனேன், திரும்ப திரும்ப அதே ஃபீடாக காமிக்குது, அப்படியும் புரியாது. இந்த மூணு விஷயங்களை தெளிவாயிட்டீங்களா? இப்போ கான்டென்ட் உள்ள ட்ராவல் பண்ணலாம்.
இது போல, அதாவது இப்படி மோசமான நிலைமையில இருக்க ஒரு இமேஜ் இதை இந்த அளவுக்கு கிளியராக டெப்த்து குறையாம கொடுக்குது அப்படின்னா அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலால் மட்டும்தான் முடியும், வேற எதால முடியாது. இது போல பண்ணால் வரவேற்கலாம். இது என்ன பிரமாதம்? நம்மளுக்கு அம்மா அப்பாலாம் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பழைய ஃபோட்டோஸ்லாம் இருக்கலாம், தாத்தா பாட்டி கால ஃபோட்டோ கூட சில பேர்கிட்ட இருக்கலாம். அது ரொம்ப ரொம்ப டேமேஜாக இருக்கும். அப்படி இருக்க ஃபோட்டோவை இவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக மாற்றி கொடுக்கறதுனாலும் அதுவும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக மட்டும்தான் சாத்தியம். இதையே நாம் மனசார வரவேற்கலாம். ஏன்னா இது போல் பழங்கால ஃபோட்டோஸ்லாம் நம்மளுக்கு ஒரு சென்டிமெண்ட்டு, நம்மளோட லெகசி இருக்குல்ல, ஃபேமிலி லெகசி, அதுக்கான ஒரு சென்டிமெண்ட்டு. ஆனால் இப்படி காண்பிக்கப்படுற ஃபோட்டோவில் மச்சம் எங்கே இருக்கும் உடம்புல, அது வரைக்கும் ai ரிவியல் பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுதான் இப்போ கொலகுத்தா போயிட்டு இருக்கு. இந்த Gemini A I vintage nano banana saree trend ஒன்று பயங்கர ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் சொல்லி தான் தெரியணும்ல, பல பேருமே அதில் ஃபோட்டோஸை கிரியேட் பண்ணியிருப்பீங்க. இது பவர் பார்த்தீங்கன்னா கூகுளோட ஜெமினி நானோ மாடல் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாக இது ஃபங்க்ஷனேட் ஆகிட்டு இருக்கு. நிறைய பெண்கள் நிறைய பெண்கள் இந்த ட்ரெண்டை பயன்படுத்தி ஃபோட்டோஸ் எடுத்துடுறாங்க. எடுத்து அதை வால்பேப்பர் வரைக்கும் வச்சிடுறாங்க, ப்ரொஃபைல் பிக்காவோட வச்சிடறாங்க சோஷியல் மீடியா பேஜஸ்ல. அந்த அளவுக்கு ஈர்ப்புக்குரியதாக இருக்குது, அழகாக இருக்கும், உண்மையிலேயே சூப்பராக ஒன்று ஒன்றும். இது ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இப்போ இவங்க தான் ஒரு ரெட் ஃபிளாக் காமிச்சிருக்காங்க. ஏன்பா இதுக்கப்புறமும் இதை பயன்படுத்த போறீங்களா, பார்த்துங்க, நான் பாதிக்கப்பட்டு சொல்லிட்டேன் பார்த்துங்க அப்படின்றாங்க. ரெண்டு இமேஜ் இருக்கா, இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. பச்சை கலரு உடை அணிஞ்சிருக்காங்களா, ஃபுல் ஸ்லீவா, கை மறைச்சிருக்கா, மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த இடத்துல வரைக்கும். ஆக்சுவலாக இந்த ஃபோட்டோ இன்புட்டாக கொடுத்து தான் அந்த ஃபோட்டோ அவுட்புட்டாக எடுத்திருக்காங்க. இதில் உங்களுக்கு எதனா வியர்டாக தெரியுதாங்க? ஒரு விஷயம், அந்த கையில் சின்னதாக ஒரு புள்ளி தெரியுதுல மச்சம், அதை வச்சு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையுமே. என்னன்னா இவங்க பேர் ஜலக் பவனானி. இவங்க இதே மாதிரி ட்ரெண்டில் அந்த முன்னாடி காமிச்ச ஃபோட்டோ இருக்கு பாருங்க, அதை போட்டு இன்னொரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதில் மச்சம் எப்படி தெரியும் ஏஐக்கு அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. அவங்க சொல்கிறத இப்போ தெளிவாக உங்களுக்கு முன்னாடி சொல்கிறேன். நான் Gemini AI ட்ரெண்டை மற்றவங்க மாதிரி பயன்படுத்தினாங்க. அப்போ நான் இந்த பச்சை கலர் உடை அணிஞ்ச ஃபோட்டோ இருக்குல்ல, இதைத்தான் அப்லோட் பண்ணேன். அதில் ஃபுல் ஸ்லீவில் தான் இருக்கும், ஓகேவா, ஃபுல்லாக. இதுக்கப்புறம் எனக்கு இந்த ஃபோட்டோ அவுட்புட்டாக கிடச்சிது. ஒரு மாதிரி பிளாக் சாரியில் இந்த ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸில் நான் இருக்க மாதிரி இந்த ஃபோட்டோ அவுட்புட்டாக கிடச்சிது. எனக்கு முதல்ல பார்த்ததுமே பிடிச்சிருச்சு ரொம்ப, ஏய் செம்மையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனடியாக பப்ளிஷ் பண்ணிட்டேங்க. எனக்கு அவ்வளோ பிடிச்சது. பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் நான் நோட்டீஸ் பண்ணேன். என் கையில் இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்குல்ல, ஆக்சுவலாக நான் முன்னாடி அப்லோட் பண்ண ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர்டு. இங்கே மச்சம் இருக்குன்ற விஷயம் கண்டிப்பாக ஏஐக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் எனக்கு அவுட்புட் கொடுத்த ஃபோட்டோவில் கரெக்டாக மச்சத்தை வச்சு எப்படி கொடுத்துச்சு, இது எனக்கு புரியவே இல்லை அப்படின்றாங்க. என்னோட இடது கையில் மச்சம் இருக்க விஷயம் ஏஐக்கு எப்படி தெரியும் கேட்குறாங்க. அப்படின்னா இந்த டூலும் என்னோட பர்சனல் டேட்டாவை ஆக்சஸ் பண்ணதான் என்ன அப்படின்ற கேள்வியை முன் வச்சுட்டு, இது ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குங்க எனக்கு.
ஆக்சுவலாக எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல எப்படி இது நடந்துச்சு, எப்படி இது கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டு. என்கிட்ட இது போல கேள்விகள் கேட்கல. நான் இன்புட்டாக கொடுக்கும்போது எனக்கு எனக்கு அங்கே மச்சம் வச்சு கொடுன்ற மாதிரி எதுவுமே நான் இன்புட் கூட கொடுக்கல. ஆனாலும் கரெக்டாக அந்த இடத்துல மச்சம் ஸ்பாட் ஆயிருக்கு. ப்ளீஸ் இதுக்கப்புறம் இந்த ai பிளாட்ஃபார்ம்லாம் பயன்படுத்துறீங்களா, நீங்கள் தயவு செஞ்சு அலர்ட்டாக இருங்க. ஏன்னா இப்போதைக்கு இந்த மச்சம் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்குன்னா மற்றபடி என்னென்ன பண்ணுன்ற மாதிரி அவங்க பயந்து ஒரு வீடியோவே போட்டாங்க. அந்த பொண்ணு புலம்புறதை நீங்களே கேளுங்க. இப்போ
I generated my image and I found something creepy. So अभी इंस्टाग्राम पे एक ट्रेंड वायरल हो रहा है जिसमें आप Gemini में अपनी इमेज अपलोड करते हैं विथ वन प्रॉम्प्ट और Gemini उसको साड़ी में कन्वर्ट करके दे रहा है। कल रात मैंने भी ये ट्रेंड फॉलो किया and I found something very creepy on this. आप ये इमेज देख पा रहे हैं स्क्रीन पे जो मैंने Gemini में अपलोड की थी। In this I am wearing one green colour का फुल स्लीव सूट। सो ये इमेज में के साथ मैंने प्रॉम्प्ट लिखा था और this is the result जो Gemini की तरफ से आया है। I found this image very attractive and everything. I posted on my Instagram and then I found that uh, इसमें मेरे ब्लैक लेफ्ट हैंड पे एक मोल है which I have in real, but जो मैंने इमेज अपलोड की थी उसमें तो मोल था ही नहीं। How Gemini knows that I have mole in this part of my body? You can see this mole. This is very scary, very creepy. I'm still not sure how this happened, but I wanted to share this information with all of you. So please be safe, whatever you are uploading on the social media or this A I platforms, please be safe.
இந்த செயின் ரியாக்ஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் பாதிக்கப்பட்டேன்னு சொன்னால் ஏதோ ஒரு மூலையிலேருந்து நானும் இதே போல் பாதிக்கப்பட்டேன்ப்பா அப்படின்னுவாங்க. அதே போல் இன்னொருத்தர் இப்ப என்ன தெரியுமா சொல்றாரு, ஏன்பா நானும் இதே போல் ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கேன்ப்பா, நானும் அந்த ட்ரெண்டை பயன்படுத்தி எல்லாத்தையும் பண்ணேன். என்னென்னா என்னோட கையில் டேட்டூ போட்டிருந்தேன். அந்த டேட்டுவை மறைச்சி தான் நான் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு கிடைச்ச அவுட்புட் இருக்குல்ல, அதுல என் கையில் என்ன டேட்டோ இருக்கோ அது அப்படியே எக்ஸாக்டாக மேட்ச் ஆச்சு. அப்படி கொடுத்துச்சு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி. ஸோ எனக்கும் தெரிலப்பா, அப்போ என்னோட பர்சனல் டேட்டாவையும் இதை ஆக்சஸ் பண்ணதா என்னவோ அப்படின்ட்டு அவரும் பயந்து சொல்லியிருக்காரு. சரி, இந்த விஷயத்துல போறவங்க சொல்றதை விட எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அதை பத்தி கேட்போம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த Gemini இருக்குல்ல, இந்த கூகுளோட AI, இது முழுக்க முழுக்க கூகுளோட கனெக்ட் ஆனது தானே, ரைட்டு. நீங்கள் ஃபோட்டோஸ் நிறைய அப்லோட் பண்ணி வச்சிருந்துருப்பீங்க, உங்கள் ஃபோனில் வச்சிருந்துருப்பீங்க. நீங்கள் கூகுள் சம்மந்தமான ஏதோ ஒரு அப்ளிகேஷனை ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஃபோட்டோஸ் வரைக்கும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அளவு கேட்குமா? கொடுப்பீங்களா? ஒரு விக்கெட் காலி. ரெண்டாவது என்னென்னா, ஜிமெயில் யூஸ் பண்ணுறீங்களா, டிரைவ் இருக்குல்ல, அதில் நீங்கள் எவ்வளோ ஃபோட்டோஸ் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அப்லோட் பண்ணி டெலிட் பண்ணியிருக்கலாம். ஆனால் கூகுள் அதை ஃபுல்லாக டேட்டாவை எடுத்து வச்சுட்டு தான் இருக்கும் ஒரு ஒரு முறையும். ஸோ ரெண்டு விக்கெட்டும் காலியா. இப்படிலாம் நீங்கள் ஏற்கனவே பண்ணிட்டீங்கன்னா கூகுளுக்கு கரெக்டாக தெரிய போகுது. நீங்கள் இந்த ஃபோட்டோ கொடுத்தாலும் அது ஃபுல்லாக இருக்கிற டேட்டா பேஸை ரிசர்ச் பண்ணிவிட்டு ஓகே இந்த ஆளுக்கு இது இதெல்லாம் உடம்புல இருக்குன்ற மாதிரி விஷயம் அது தெரியும். அதனால கரெக்டாக அந்த மச்சம் வைக்கிறது, டேட்டுவை நீ மறைச்சி ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருந்தாலும் உன்னோட பழைய டேட்டா வச்சு டேட்டுவோட ஃபோட்டோ கொடுக்கறது எல்லாத்தையும் கூகுள் பண்ணுதுப்பா. இல்லை குழம்புறதுக்கு எதுவும் இல்லை, நீங்கள் ரிவியல் பண்ண டேட்டா தான். அதைத்தான் கூகுள் உங்ககிட்ட ரிவியல் பண்ணும்போது நீங்கள் ஷாக் ஆகுறீங்கன்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. நீங்கள் சோஷியல் மீடியாவில் போகிற போஸ்டெல்லாம் இருக்குல்ல, அதுவே ஆக்சுவலாக நீங்கள் ஈஸியாக உங்களோட டேட்டாவை ஃபுல்லாக எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கீங்க. அந்த விஷயம் நீங்கள் பண்ணிவிட்டு இந்த ai மேலே பழியை போட்டு பிரயோஜனம் இல்லைன்றாங்க. நான் ப்ரோ இது ஏதோ ஒன்று நடந்தாலும் சந்தோஷப்படுறதுக்குள்ளே துக்கப்பட வச்சுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது போல ட்ரெண்ட் இருக்குல்ல, இந்த ரிஸ்கில் இருந்து நீங்கள் எப்படி ப்ரைவசியை பாதுகாத்து என்ஜாய் பண்ணுறது, அது சார்ந்த மூன்று விஷயங்களை சொல்கிறேன். இதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ண முடியுதான் பாருங்கள். அதில் மொதல் விஷயம், நீங்கள் ஷேர் பண்ணுற ஃபோட்டோஸ் இருக்குல்ல, அப்லோட் பண்ணிங்க பாருங்க ட்ரெண்டில், அதை நீங்கள் பகிர வேணாம்னு நினைப்பீங்களே, அந்த ஃபோட்டோஸ் தயவு செஞ்சு நீங்கள் அப்லோடே பண்ணிடாதீங்க. ஏன்னா அது டேட்டாவாக ஸ்டோர் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த ஃபோட்டோ என்னோட ரகசியம் நினைப்பீங்களே, தயவு செஞ்சு அதையும் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு கிளிக்கு தாங்க, ஃபோட்டோ மாறி கூட உள்ளே ஏறிடும். ரெண்டாவது, உங்களுடைய ai எடிட்ஸ் இருக்குல்ல, அதை கேர்ஃபுல்லாக நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக பாருங்கள். அதாவது ஏதோ பிக்கு வந்துருச்சு அப்படின்னு மட்டும் எடுத்து பப்ளிஷ் பண்ணாமல், சரி ஓகே பிக்கு வந்துருச்சு அவுட்புட்டு, இதில் என்னென்ன விஷயங்கள் நான் இன்புட்டாக கொடுத்ததெல்லாம் இருக்குது இல்லைன்றதை ஃபுல்லாக வெரிஃபை பண்ணுங்கள். கொஞ்சம் பிசிறு தட்டினாலும் உடனடியாக அந்த ட்ரெண்ட்லேருந்து வெளியே வந்துருங்கன்றாங்க. மூணாவது, ப்ரைவசி ரூல்ஸ் இருக்குல்ல, ஏன்னா ஒரு ஒரு பிளாட்ஃபார்முக்கும் ப்ரைவசி ரூல்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை முதல்ல படிங்கப்பா, அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுங்கன்னு அந்த விஷயத்தை எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஓகே, இந்த மாதிரி இருக்காங்களே ஜலக்கு, இவங்க அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணாங்களா, இது போல் ஆயிடுச்சு எனக்கு, நீங்களும் அது போல் மாட்டிக்காதீங்கன்னு. இதுக்கப்புறம் அவங்களோட கமெண்ட் செக்ஷன் முழுக்க ஆயிரக்கணக்கான கமெண்ட்ஸ், அவ்வளோ பேர். அதில் சில பேர் கிரிட்டிசிசமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏமா நீ ஏன் எல்லாத்தையும் பண்ணிட்டு நீ ஏன் விளம்பரத்துக்கு இது போல பண்ணுறியா, அதான் வீடியோ மில்லியன் கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கே, இதுதான் எதுக்கு உனக்கு இந்த வேலை அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் அந்த பொண்ணு இன்னொரு விளக்கு வீடியோ போட்டிருக்காங்க. அதாவது முதல்ல போட்ட வீடியோவே சர்ச்சைக்குள்ளானதான் மாறுச்சு. இப்போ இதுக்கு ஒரு விளக்கம்னு இந்த வீடியோ போட்டு இதையும் பல பேர் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அந்த பொண்ணு தெளிவாக சொல்றாங்க, ஏங்க நான் அதை போல எதுவும் பண்ணலங்க பாருங்க, நான் இப்போதான் இன்புட் கொடுத்தேன் பாருங்க, இதுல தான் அவுட்புட் வந்துச்சுன்னா அந்த பொண்ணு ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதை இப்போ நீங்களும் கேளுங்க.
So many comments in past seventy-two hours. So it's high time now to clear all your doubts. First doubt, mole left hand में है या राइट हैंड में? So mole left hand में ही है। लास्ट टाइम जब मैंने रील शूट की थी तो रील मिरर हो गई थी। सेकंड, हम कैसे मान लें कि तुमने प्रॉम्प्ट में नहीं लिखा है कि मोल ऐड करना है? हमें प्रॉम्प्ट का स्क्रीनशॉट चाहिए, एज वेल एज इमेज तुमने इसके पहले भी अपलोड की होगी। So here is the screen recording, जिसमें आपको दिख जाएगी मैंने प्रीवियसली कितनी इमेजेस यूज की थी या कौन सा मैंने प्रॉम्प्ट यूज किया था और क्या रिजल्ट है। सो पॉज करके आप प्रॉम्प्ट पढ़ सकते हैं। थर्ड थिंग, गूगल हमारा पूरा बैकअप रखता है, तुम्हारी जीमेल आईडी ड्राइव से लिंक है, blah blah blah, everything is correct. But मैं भी मेरी जीमेल आईडीज के स्क्रीनशॉट डालती हूँ। इसमें बहुत सारी आईडीज हैं, जिनमें से एक मेरी वर्क की आईडी डिफरेंट है, मेरी पर्सनल आईडी डिफरेंट है, और ये जिस आईडी से मैंने मेरा Gemini इमेज क्रिएट किया था वो सिर्फ मैं ऑनलाइन ब्राउजिंग के लिए यूज करती हूँ, नथिंग एल्स। वो मेरा उसका कहीं से कहीं तक मेरा कोई डाटा लिंक नहीं है। And last but not the least, there are so many people who share their incident that how A I have ruined their life, how people have misused A I. So I'm glad that now people are actually paying attention to this issue. I'll still say only one thing: be safe, whatever you are posting, just be safe.
So அந்த பொண்ணு மேலே தவறு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சா? அந்த பொண்ணு நல்ல காசில் ஓகே நமக்கு ஒன்று நடந்திருக்கு, அதை பப்ளிக்கோட கவனத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. கடைசியில் அது பேக் ஃபயர் இருக்கு பார்த்தீங்களா? மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்து நாமெல்லாம் சிந்திக்கணும் முக்கியமான விஷயங்கள். முதன்மையான விஷயம், ஃபேக் ப்ரொஃபைல் பிக்சர்ஸ் இருக்குல்ல, இது சமூக வலைதளம் முழுக்க அவ்வளோ நிரம்பி கிடக்குது. பிரியா ஸ்வீட்டி, காஜல் சர்மா, அப்புறம் மோனி அகர்வால், இது போல் நிறைய ஃபேக் ஐடிஸ் இருக்கும். இதெல்லாம் டெம்ப்ளேட் ஃபேக் ஐடி நேமு. இதில் அவங்க பயன்படுத்துகிற ஃபோட்டோஸ் இருக்குல்ல, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க நம்மளுக்கு தெரியாதவங்கள எங்கேயோ ஒருத்தவங்க ஒரிஜினல் ஐடியில் போட்டிருப்பாங்களே, அதை எடுத்து போட்டு இவங்க ஒரு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ ai வந்ததுக்கப்புறம் இன்னும் வசதியாக போச்சு. இது போல் ட்ரெண்ட்லாம் வந்ததுக்கப்புறமும் சாரி எவ்வளோ பேர் ஃபோட்டோஸ் வருதா, அதை அவங்க எடுத்து மகிழ்ச்சியோடு ஷேர் பண்ணுறாங்களா? இந்த ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணுறவனுங்க ஆபாசமான நிறைய பேஜஸாக இருந்து அவனுங்க அதை எடுத்து பயன்படுத்துகிற வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், புடவை கட்டி கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்க முடியாத அளவுக்கு பெண்கள் சோம்பேறி ஆயிட்டீங்களான்னு இன்னொரு பக்கம் ஒரு கும்பல் கிளம்பிட்டாங்க. என்ன இந்த அளவுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்ட்டு. நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையோ, ai இந்த உலகத்தை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிருச்சுன்னா நாம இப்ப பார்த்துட்டு இருக்க கல்வி முறை இருக்குல்ல, அது இருக்காது. பசங்க ஃபியூச்சர்ல படிப்பாங்கன்னு தெரிலங்க, அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் நினைக்கும் போது நமக்கே ஒரு மாதிரி குழப்பமா இருக்கு, எப்படி இருக்க போதோ சொல்லிட்டு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சாட் ஜிபிடி இந்த கிப்லி ட்ரெண்டை கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அது கொண்டு வரும்போது பல பேர் ஆஹா ஓஹோன்னாங்க. ஆனால் ஜப்பானில் இருக்க அந்த அனிமே ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்களே, அவங்களாம் அவ்வளோ தூரம் மனசு கஷ்டப்பட்டாங்க, என்ன இது போலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு, உயிரோட்டமே இல்லாத ஒரு விஷயத்த மக்கள் அப்படி கொண்டாடுறாங்களே அப்படின்ட்டு. அதே போல தான் இப்போ Gemini AI மாற போல இருக்கு இந்த ஃபோட்டோ விஷயத்துல. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உங்களை ஒரு விஷயம் ஈர்க்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஈர்த்த உடனே அதோட நிறைகள் இருக்குல்ல, அதை பார்க்காதீங்க. ஏன்னா நிறைகளை பார்த்தா எல்லாத்துலேயுமே பொத்து பொத்து நம்ம விடுறோம். அதோட குறைகளை முதல்ல பாருங்க, அப்பதான் நாம அலர்ட் ஆக முடியும். பொதுவாக சொல்லுவாங்கல்ல, டூஸை விட டோன்ஸை கற்றுக்கோ அப்படின்ட்டு. எதை செய்யணுன்றதை விட எதை செய்யக்கூடாதுன்னு நீ கற்றுக்கோ, நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பேன்னு. அதை தான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஸோ அலர்ட்டாக இருங்க மக்களே, உங்களுக்கான அவேர்னஸ் பதிவு தான் இது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.